நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. உலகநாயகன் கமல்ஹாசன் இப்பொழுது ஒரு அவசரமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கை அவசியமும் கூட என்பதை அவர் உணர்த்தி இருக்கிறார் நமக்கு அந்த அறிக்கையின் மூலமாக. இப்பொழுது நாடு இருக்கும் நிலையில் நம் எல்லையில் நிலவும் பதட்டமும் இப்போ நமக்கு உற்சாகமான ஒரு விழா தேவையில்லை என்பதை உணர்த்துகிறது. ஆகவே இந்த தக் லைஃப் சம்பந்தமான அந்த விழா வருகிற 16ஆம் தேதி கொண்டாடவிருந்த அந்த விழா தள்ளி வைக்கப்படுகிறது. நாட்டின் முக்கியம், நாட்டின் எல்லை பாதுகாப்பு, மக்களின் முக்கியம், இந்த நலனை கருதி பிறிதொரு நேரத்தில் அதை வைத்துக்கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். தயவு செய்து இப்போ அந்த கொண்டாட்டத்தை தவிர்த்து விடுங்கள் என்று இந்த கருத்தை மையமாக வைத்து ஆங்கிலத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதை உங்களுக்கு நான் அவசரமாக பதிவு செய்கிறேன். நன்றி. தக் லைஃப் விழா தள்ளி போகிறதே தவிர முடித்து வைக்கப்படவில்லை, தள்ளி போகிறது. ஏன்னா எல்லையில் உள்ள பதட்டம், அந்நிய சக்தியினுடைய ஆக்கிரமிப்பு எண்ணங்கள், இவைகளை தவிடுபொடியாக்க கலைஞர்களும் நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் உலகநாயகன் கமல்ஹாசன் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.